இந்த எண்ணெய் ரேட்டு ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இல்லை, நான் வாங்குற எண்ணெய் ரேட்டு அதிகம் தான், சும்மா பள பள பளன்னு கண்ணாடி மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்பி வாங்குற எல்லா எண்ணெயிலுமே உயிர் சத்துங்கிறது இருக்கு, அறவே கிடையாது. ஒரு எண்ணெயோட தரம் அதை தொட்டு பார்க்கும்போது அதோட திடத்திலேயே தெரிஞ்சிரும், வாசனையும் கூட. இந்த Alaiyathioils மரச்செக்கு ஆலையில மறைமுகங்கிறதுக்கே வேலை இல்லாம வெளிப்படையா நம்ம கண்ணு பார்வையிலே சுத்தமான சூழல்ல எள்ளு, நிலக்கடலை, தேங்காய் எல்லாத்தையும் காய வச்சு நம்மளோட பாரம்பரிய முறையில மரச்செக்குல எண்ணெயை ஆட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் வேலையை ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிக்க எவ்வளோ மிஷின்கள் வந்துருச்சு. எண்ணெய்க்கான பொருளை கொட்டினா போதும், ஒரு அரை மணி நேரத்தில் ஓவர் சூட்டை கொடுத்து வேலையை முடிச்சு எண்ணெய் சும்மா கண்ணாடி மாதிரி பளபளன்னு வந்துடும். அப்புறம் உயிர் சத்து அதில் எங்கே இருக்கும்? கொடுக்குற ஹீட்லேயே அது செத்து போயிடும். ஆனால் இந்த மரச்செக்கில் ஒரு தடவை 20 கிலோல எள்ளு, கருப்பட்டி இதெல்லாம் கொட்டினா அதுலேருந்து எண்ணெயை வெளில எடுக்க கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். நம்ம மரச்செக்கில் ஆட்டும் போது சூடு ரொம்ப கம்மியாக இருக்கும், அதில் இருக்கும் உயிர் சத்தும் அங்கேயே தான் இருக்கும். இந்த எண்ணெய் டக்குன்னு நம்ம கைக்கு கிடைச்சிடாதுங்க. ஆட்டுன எண்ணெயை ஒரு 4 நாள் வெயில்ல காய வச்சு ஒரு 2-3 தடவை அதை வடிகட்டி கசடெல்லாம் எதுவுமே இல்லாம ஒரு எண்ணெயை ஆட்டி பாட்டில ஸ்டோர் பண்றதுக்கே 5 நாள் எடுக்கும். ஒரு பொருள் 5 10ன்னு கம்மியா கிடைக்குதுன்னு நம்ம ஆரோக்கியத்துக்கு எதிரான உணவுப் பொருளை சாப்பிட்டு கடைசி காலத்துல ஹாஸ்பிட்டலுக்கு அலையாம இப்பயே நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான உணவை இயற்கையான முறையில வாங்கி சாப்பிடுறது தப்பே கிடையாது. ஆரோக்கியமான உணவா இருந்தாலுமே அள்ளியும் சாப்பிடக்கூடாது. எந்த பொருளுமே அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுதான். இந்த புங்க எண்ணெய் நம்ம உடல்ல ஏற்பட தோல் நோய், அரிப்பு, தடிப்பு எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்தா யூஸ் ஆகும். அதோடயே விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகு எண்ணெய் எல்லா எண்ணெயுமே இங்க இருக்கு. இதுல எந்த எண்ணெய் தேவைப்பட்டாலுமே நீங்க நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம். இது மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர்ல இருக்கு. வெப்சைட்லயும் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளே ஸ்டோர்ல அலையாத்தி ஆயில் ஆப்புமே இருக்கு, அதுலயுமே நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியும் நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இது தமிழ்நாடு, பாண்டி எல்லா இடத்துக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் போடுறாங்க. ஆர்டர் போட்டா போதும், உங்க அடுப்பங்கரையை தேடி இந்த அலையாத்தி ஆயில்ஸ் வந்துடும். Okay friends, Tata.